It chapter உண்மை கதை உருவான வரலாறு. Stephen King எழுதிய இட் நாவலும் அதனை அடிப்படையாக கொண்ட ரெண்டாயிரத்தி பதினேழு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுகளில் வெளியான திரைப்படமான ஒரு புனைவு கதைதான் இந்த it chapter. இதில் உள்ள சில அம்சங்கள் மற்றும் Pennywise the dancing clown என்ற பாத்திரமும் உருவான சில உண்மை சம்பவங்கள் பற்றி கீழே காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அமெரிக்காவில் நடந்த கொடூரமான கொலைகளுக்கு பின்னால் இருந்தவர் ஜான் வேன் கேஷி. இவர் போகோ த கிளவுன் என்ற பெயரில் கிளவுனாக குழந்தைகள் விழாக்களில் கலந்து கொள்வார். ஆனால் அவர் முப்பத்தி மூணு சிறுவர்களை சிறை வைத்து துன்புறுத்தி கொன்றவராவார். இதுவே கிளவுன் என்ற பொதுவாக மகிழ்ச்சி ஊட்டும் உருவம் ஒரு பயமூட்டும் உருவமாக ஸ்டீப் கிங் பசுமை விதையாக இருந்திருக்கும். கிளவுன் ஃபோபியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கிளவுன்களை பற்றிய ஒரு பொதுவான பயம் உருவாக ஆரம்பித்தது. பல குழந்தைகள் கிளவுன்களை பார்த்து பயப்படுவது குறித்து செய்திகள் வந்து கொண்டிருந்தது. இது ஸ்டீவ் கிங்கை பார்த்து ஏற்கனவே மக்கள் பயமூட்டும் ஒரு விஷயத்தை கதையில் பயன்படுத்துவது அவரது வழக்கம். இட் நாவலில் முக்கிய இடம் ஜேரி என்ற நகரம். இது உண்மையில் ஸ்டீவ் கிங் பிறந்த ஊரான பாங்கர் மெயின் மையமாக வைத்து உருவாக்கப்பட்டது. அந்த நகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நடந்த கொலைகள், சமூக ஒடுக்குமுறை போன்றவை அதில் அடங்கும். ஸ்டீஃபன் கிங் குழந்தைகள் அதிகமாக பயப்படக்கூடிய ஒன்றை தேடிக்கொண்டிருந்தார். அப்போது கிளவுன் என்பது ஒரு காமன் சைல்டு ஃபேர் என்று உணர்ந்தார். பசுமை மிக்க பாலத்தடியில் வசிக்கும் வடிவமற்றக்கூடிய குழந்தைகள் மற்றும் உணவாக உண்ணும் ஒரு புனைவு அரக்கனை உருவாக்கினார். அதுவே Pennywise. இட்கதையின் முக்கிய அடித்தளம் பீதி, பசந்தம், பாலியல் அடக்குமுறை, இருண்ட சமூக உணர்வுகள் இவை எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அமெரிக்காவை சமுதாயத்தை பிரதிபலித்தது. இட்டு என்ற பேரரக்கன் ஒவ்வொரு தலைமுறையும் குழந்தைகளை வலிக்க வைத்து கொள்கிறான். இது ஒரு புனைவு கதையாக இருந்தாலும் சமூக சிந்தனைகள் குழந்தைகளின் மன அழுத்தங்களில் அதில் பின்னி பிணைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒரு டிவி மினிசீரிஸ் வந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழில் it chapter one மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுகளில் it chapter two திரைப்படங்கள் வெளிவந்தது. கதையின் மையம் ஒரே மாதிரியாக இருந்தாலும் திரைக்கதையில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது.
ஊரின் வரலாறு, Pennywise உருவம், குழந்தைகளின் அனுபவங்கள் அதில் அடங்கும். முடிவில் it chapter என்பது ஒரு உண்மை சம்பவத்தை நேரடியாக அடிப்படையாக வைத்ததல்ல. ஆனால் அதில் இருக்கும் சில இது அந்த புத்தகத்தில் கூறியவையாகும். இந்த கதையில் மற்றொரு திகிலான விஷயமாக சிகப்பு பலூன் it படத்தில் என்ன அர்த்தத்தை கொண்டுள்ளது? Pennywise வருகை குறிக்கும் சின்னம். எப்போதும் சிகப்பு பலூன் திரையில் தோன்றும் போது அதற்கு பிறகு Pennywise the Clown தோன்றுவான். இது ஒரு எதிர்பாராத முன்னோட்டம் போலவே அவன் வருவதை உணர்த்துகிறது. குழந்தை பயத்தின் மூலம் அவன் சக்தி அதிகரிக்கிறது. குழந்தையின் பொதுவாக பலூன்களை விரும்புவார்கள். ஆனால் இந்த படத்தில் அந்த இனிமையான சின்னத்தை பார்த்தால் பயத்தை உண்டாக்கும். இது பசுமை, அப்பாவித்தனம் போல தோன்றும் விஷயங்கள் கூட ஒரு அரக்கனுடைய கொடூர கருவியாக மாறக்கூடும். மன அழுத்தம் மற்றும் சித்தரித்தல். பலூன் வெறுமனே பறந்து கொண்டு வரும்போது அது ஒரு மௌனமான அச்சத்தை ஏற்படுத்துகிறது. பட ஆரம்பம். பச்சை ரெயின்கோட்டில் தெருவில் ஓடுகிறான். பின்னாடி Pennywise sewer-இல் இருக்கிறார். அவன் மரணத்துக்கு முன்னால் சிகப்பு பலூன் தெரிகிறது. இது ஒரு காட்சியை நிறைய பேர் மறக்க முடியாததாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.